வணக்கம் நண்பர்களே. சென்ற அத்தியாயத்தில் குளக்கரைக்கு சென்ற அதிதி விநாயகப் பெருமானை குளக்கரையில் அமர வைத்துவிட்டு தண்ணீரில் இறங்கினாள். தாய் தண்ணீரில் இறங்குவதை பார்த்த விநாயகப் பெருமானும் தண்ணீரில் இறங்க ஒரு பெரிய முதலையானது விநாயகப் பெருமானின் காலை கவ்வி இழுத்து சென்றது. உடனே விநாயகப் பெருமான் அந்த முதலையின் முதுகில் ஏறி சவாரி செய்து அதனை அடக்கினார். பல மணி நேரம் அவரை முதுகில் சுமந்த முதலையானது வாயில் நுரைத்தள்ளி இறந்தது. உடனே அந்த முதலையின் உடலிலிருந்து பிரகாசமான தேகத்தோடு கந்தர்வன் வெளிப்பட்டான். அவன் விநாயகப் பெருமானை வணங்கி, ஐயனே, உமது ஸ்பரிசத்தினால் எனது சாபம் தீர்ந்தது. நான் முன்ஜென்மத்தில் ஓர் கந்தர்வனாக இருந்தேன். பிருகு முனிவரின் சாபத்தின் காரணமாக முதலையாகி அல்லல் பட்டேன். இப்பொழுது தங்களின் பாதம் பட்டு எனக்கு சாப விமோச்சனம் கிடைத்தது என்று சொல்லி அவரை பணிந்து வணங்கினான். இதனைக் கண்ட அதிதியும் ஆசிரமவாதிகளும் எல்லையற்ற மகிழ்ச்சி அடைந்தனர். பிறகு ஒரு நாள் காசியபரின் ஆசிரமத்திற்கு 3 கந்தர்வர்கள் வந்தனர். அவர்கள் அதிதியும் காசியபரும் சிறப்பாக வரவேற்றனர். அவர்கள் விநாயகப் பெருமான், சிவபெருமான், பார்வதி, விஷ்ணு, சூரியன் ஆகிய விக்கிரகங்களை வைத்து வழிபாடு செய்து கொண்டிருந்தனர். அவர்கள் தியானத்தில் இருந்த சமயம் பார்த்து மகோர்கடர் விளையாட்டாக அந்த சிலைகளை எடுத்து விழுங்கிவிட்டார். தியானம் கலைந்து கண் விழித்த கந்தர்வர்கள் சிலைகளை காணாததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். உலகம் போற்றும் உத்தமரான காசியபரின் ஆசிரமத்தில் சிலைகள் திருட்டா என்று கோபம் கொண்டனர். அந்த சிலைகள் மட்டும் எங்களுக்கு கிடைக்காவிட்டால் உங்கள் எல்லோரையும் சபித்து பஸ்மமாக்கி விடுவோம் என்று கொதித்தனர். இதனை கேட்ட காசியப்பர் அவர்களை சமாதானப்படுத்தி ஆசிரமத்தில் உள்ள சிறுவர்கள் அனைவரையும் அழைத்து, உங்களில் யாராவது சிலையை விளையாட்டாக மறைத்து வைத்திருந்தால் கொடுத்து விடுங்கள் என எச்சரித்தார். சிறுவர்கள் அனைவரும், எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, வேண்டுமென்றால் உங்கள் குமாரனை கேட்டு பாருங்கள் என்று சொல்லிவிட்டனர். உடனே கோபத்தோடு விநாயகப் பெருமானை அழைத்தார். மகோர்கடா, உண்மையை சொல், கந்தர்வர்களின் சிலைகளை எங்கே வைத்திருக்கிறாய் என்று கேட்டார். முதலில் எதுவுமே கூறாமல் அமைதியாக இருந்த விநாயகப் பெருமான் வேறு வழியில்லாத காரணத்தினால் தன்னுடைய வாயை திறந்து காட்டினார். அங்கே அவர்கள் பார்த்த காட்சி காசி அவரையும் 3 கந்தர்வர்களையும் திடுக்கிட வைத்தது. அப்படி என்ன காட்சியை அவர்கள் கண்டார்கள் என்பதனை நாளைய அத்தியாயத்தில் அறிவோம்.